இது தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு.
தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த அஞ்சு வருஷத்தில் ஏதாவது மத்திய அரசு தந்திருக்கு அப்படின்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நீங்கள் நிற்கிற இந்த விமான நிலையம் முந்நூற்றம்பது கோடி ரூபா, திருச்சி விமான நிலையம் விரிவாக்கம் அறுநூற்றம்பது கோடி ரூபா, பதினோரு வந்தே பாரத் ரயில்கள் இதுக்கு முன்னால் பட்ஜெட்டுக்கு முன்னால், பதினோரு மருத்துவக் கல்லூரிகள். ஏதாவது ஒரு மருத்துவக் கல்லூரி நம்ம தமிழக முதலமைச்சர் டெல்லியில் போய் நான் பிரைம் மினிஸ்டரை பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஆனால் இபிஎஸ் அவர்கள் பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தாங்க நாலு வருஷம், அந்த அஞ்சு வருஷத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது. ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க போய் கோரிக்கை வச்சுருக்காங்களா? இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா ரேஷன் கடைகளிலும் கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் இன்றைக்கி மத்திய அரசு இலவசமாக மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அதை ஸ்டிக்கர் ஒட்டி அதை ஸ்டிக்கர் ஒட்டி இன்றைக்கி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் வீடு கொடுக்குறாங்க. நரேந்திர மோடியோட வீடு மத்திய அரசுடைய பங்கு அறுபது சதவீதம் இருக்குது. நீங்கள் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? சொத்து வரியை கூட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. சொத்து வரியை முந்நூறு சதவீதம் கூட்டியிருக்காங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? மின் கட்டண உயர்வை கூட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு முந்நூறு சதவீதம் மின் கட்டணத்தை கூட்டியிருக்காங்க. வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு அனைத்தையும் கூட்டிட்டு எதுவுமே தரல, எதுவுமே தரல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் தமிழ்நாடு பட்ஜெட் போடுறீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தனியாக பட்ஜெட் போடுறீங்களா? பட்ஜெட் போடும்போது ஒட்டுமொத்தமாக ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க. அதன் பிறகு அந்த பட்ஜெட்டுடைய உள்ள உள் அமைப்புகள் என்னெல்லாம் சொல்லியிருக்கு, எந்தெந்த மாவட்டத்திற்கு. உதாரணம், ஒரு மருத்துவக் கல்லூரி, பத்து மருத்துவக் கல்லூரி அப்படின்னு சொன்னால் அது இந்தந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு அதுக்கப்புறம் அலாட் பண்ணுவாங்க. இன்றைக்கி கடந்த ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகமாக பன்னிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கி நிதி ஒதுக்கியிருக்காங்க. கடந்த பட்ஜெட்டை விட இன்றைக்கி பத்து சதவீதம் கூட. அது மட்டும் உலக அளவில் இவ்வளவு பணம் இன்றைக்கி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா உலக அளவில் நம்முடைய இந்திய நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ச்சியையும் வளத்தையும் இன்றைக்கி எடுத்து காட்டுகிற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. மாண்பு பாரத நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே மாண்பு நமது மதிப்புக்குரிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அற்புதமான முறையில் தந்திருக்கிறார்கள். ஆதிச்சநல்லூரிலேயே நமக்கு ஒரு கலாச்சார மையம் ஏற்படுத்தி தரப்படும் என்று இன்றைக்கி திருநெல்வேலி மாவட்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சொல்லியிருக்கிறார். கனிம வளங்களை பொறுத்தவரை இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு கனிம வளங்களை கண்டறிந்து அதை எடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவத்துறைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அதிலிருந்து பிரித்து எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோன்னு இனி நிதி ஒதுக்குவாங்க.
அதிலும் ஆயுர்வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று எல்லா இடங்களிலும் சொல்லியிருக்கிறாங்க. மகளிர்களுக்கு மாவட்டந்தோறும் மகளிர்களுக்காக விடுதிகள் கட்டித் தருவோம்னு சொல்லுவாங்க. பெண்கள் பாதுகாப்புக்காக விடுதிகள் கட்டித் தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. செமி கண்டக்டரை பொறுத்த மட்டும் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு செமி கண்டக்டர் தான் இன்றைக்கு உலக அளவில் இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய தரத்தை இன்னைக்கு உயர்த்தி செல்லக்கூடிய செமி கண்டக்டருக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கிறாங்க. ஆனால் அதை இனிமேல் தான் பிரித்து எந்தெந்த மாவட்டத்திற்கு எவ்வளவு என்று சொல்லுவார்கள். இதுதான் ஒரு பட்ஜெட். எடுத்த உடனே பட்ஜெட்டை போய் படித்து பார்க்காமல், அந்த பட்ஜெட் உள்ள என்ன இருக்குது ஆராய்ந்து பார்க்காமல், அவர்கள் வந்து ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு எப்பொழுதும் சொல்லிகிட்டே இருக்க மாதிரி ஒன்றுமே இல்லைன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒன்றுமே இல்லாமல் தான் இருப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. இவ்வளவு தூரம் இன்னைக்கு பட்ஜெட்டில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அனைத்து மக்களுக்கும் எல்லாமே எல்லாம் இளைஞர்களுக்கு தனியாக நிதி ஒதுக்கப்பட்டு இளைஞர்கள் சமுதாயம் முன்னேறுவதற்காக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது கூட தெரியாமல் நமது முதலமைச்சர் அவர்கள் ஒன்றுமே தரல ஒன்றுமே தரலன்னா நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் கேட்க வேண்டியது தானே. உங்களுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் நீங்கள் எத்தனை மருத்துவக் கல்லூரி இங்கே கொண்டு வந்தீங்க? ஊடக நண்பர்கள் கேட்க வேண்டியதானே. உங்களுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் நீங்கள் எத்தனை, நீங்கள் காங்கிரஸ் மத்தியில் இருக்கும்போது எத்தனை ரயில்வே கொண்டு வந்தீங்க கேட்க வேண்டியது தானே. இப்பொழுது சென்னையிலிருந்து ஹைதராபாத், ஹைதராபாத் பெங்களூர், இன்னைக்கு துரித ரயில், வந்தே பாரத் ரயில், ஆக ஸ்பீடு இந்தியாவிலே அதிவேக ரயில் இன்னைக்கு சென்னையிலிருந்து இயக்கப்படுறாங்க. நீங்கள் கேட்டால் சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேட்காமலே கொடுத்திருக்கிறார்களே. ஆக முதல் ஒட்டுமொத்தமாக பட்ஜெட்டை படித்து பார்த்துவிட்டு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ, இந்த பாஜக கூட்டணியில தான் வந்து என்டிஏவும் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு விஜய்.
ஆமா,
அதிமுக போல தமிழ் தனித்து படிக்கிறதா?
தமிழக முதல்வர் வேற இன்னைக்கு க- நேத்து கம்யூ-
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து பாஜக கூட்டணியில தான் வந்து என்டிஏ இயங்கி கொண்டு இருக்குதுன்னு சொல்லி இப்போ விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது என்டிஏ விஜய்க்கு, தம்பி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியும். இன்றைக்கி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு உட்காந்து மூணாவது ஆண்டு துவக்க விழாவில் ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கலாச்சாரம் என்ன என்பது தெரியாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்து மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில். ஏன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தால் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்டிஏ அப்படின்னா பாரதிய ஜனதா இருக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி இருக்குது, பாரிவேந்தர் கட்சி இருக்குது, நீதி கட்சி இருக்குது, இன்னும் விவசாய அமைப்புகள், இன்னும் யாதவ பண்பாட்டு கழகம் எல்லாமே இன்னைக்கு என்டிஏல தான் இருக்குது. இது கூட தெரியாமல் பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி?
தமிழக முதல்வர் வந்து
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை படுகொலியில தள்ளக்கூடிய முயற்சியில பாஜகவும் அதிமுகவும் நினைக்குதுன்னு சொல்லி முதல்வர் வந்து தொண்டர்களுக்கு எழுதின மடல்ல தெரிவிச்சு.
ம் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் யார் முதலமைச்சர் அவருக்கே தெரியல போலுக்கு. இந்த அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருக்கக்கூடியது யாரு?
இந்த அஞ்சு வருஷம் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். நாங்கள் படுகொலியை எப்படி தள்ள முடியும்? இவர் தானே முதலமைச்சர். சட்டம் ஒழுங்கு இவர் கையில் இருக்குது. ஆனால் கஞ்சா விற்பனை கிராமத்துக்கு கிராமம் நடந்துக்கிட்டு இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு கிடையாது. ஐம்பத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்புகள் யாருடைய ஆட்சியில் நடக்கு? மதிப்புக்குரிய நம்ம அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சியில் நடக்கு. லாக்கப் டெத் மரணங்கள் எத்தனை? முப்பத்தி ரெண்டு. இங்கே நம்ம ஊரில் ஒரு சாத்தான்குளத்தில் நடந்த ஒரு லாக்அப் டெத் மரணத்திற்கு எவ்வளோ கொய்யோ கொய்யோன்னு குதிச்சாங்க. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு லாக்அப் டெத் மரணங்கள். சரி, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போக முடியுதா? இன்னைக்கு திமுகவில் இருக்கிறவங்க இருபத்தி ஆறு பேர்கள் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க. நான் பட்டியலிட்டு சொல்ல முடியும். பாலியல் வன்கொடுமை ஈடு ஈடுபட்டவர்கள் இருபத்தி ஆறு பேர். அண்ணா நகர் ஞானசேகர், பிறகு ஆரணி தெய்வ செயல், இன்னும் வரிசையாக சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். எல்லாமே திமுகவை சேர்ந்தவர். இவர் யார் படுகொலை தள்ளணும்? நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், நீங்கள் தானே எல்லாமே பார்க்கணும்.
அதிமுக வந்து பாஜகவோட கிளையா செயல்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இவங்க வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுருந்தாங்க. அப்போ திமுக அதனுடைய கிளையாக செயல்பட்டுதா? வேற?
கரெக்ட்.
மைக்.